ஐந்தாம் தமிழர் சங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மேட்ரிக்ஸ். நம்ம மனம் விழியங்கள் எல்லாம் நம்மளுடைய மனதை பற்றி, அதை எப்படி பக்குவப்படுத்துவது, இந்த பிண்டாரிகளுக்கு எதிரான ஆயுதமாக எப்படி மாற்றுறது, எப்படி ஆன்மீகத்தில் உயர்றது, அதெல்லாம் பார்த்துருப்போம். அதே போல தான் இந்த மேட்ரிக்ஸ் சீரீஸுமே ரொம்பவே முக்கியமானது. இந்த பிண்டாரிகள் நம்மளுடைய வாழ்க்கையில் என்னென்னலாம் ட்ராப் வச்சுருக்காங்கன்றத இந்த சீரீஸில் ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். மேட்ரிக்ஸ்னால் என்னது? நம்ம பள்ளி கல்லூரிகளில் மேட்ரிக்ஸ்னு படிச்சிருப்போம், பார்த்துருக்கீங்களா? ரெக்டாங்குலர் அரே அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க. பெரிய பிராக்கெட் மாதிரி போட்டுட்டு அதுக்குள்ளே நம்பர்ஸ் எல்லாம் போடும். அப்புறம் கோடிங்கில் மேட்ரிக்ஸ் கோடுன்னு இருக்கும். மேட்ரிக்ஸ் படம் பார்த்துருக்கீங்களா? அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா பச்சை கலரில் இந்த மாதிரி நேராக வந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் மேட்ரிக்ஸ் கோடுன்னு சொல்லுவோம். இது எதுக்கு காமிக்கிறாங்கன்னா, நம்ம எல்லாரும் சிமுலேஷனில் இருக்கோம், நம்ம எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்றதுக்காக இந்த பச்சை கலர் மேட்ரிக்ஸ் கோடை காமிப்பாங்க. ட்ராப்புன்றது வெளியில் வைக்கல, வெளியில் கூண்டு வச்சோ வெளியில் பூட்டு போட்டோ நம்மளை வைக்கல, நம் மனதை தான் கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்காங்க. நம்மளை ஒரு வகையில் மட்டும் கட்டுப்படுத்தலை, பல வகைகளில் கட்டுப்படுத்துகிறாங்க. அதில் ஒரு முக்கியமான வகையை தான் இந்த விழயத்தில் பார்க்க போகிறோம். இந்த விழயத்தை பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே தெரியும், இந்த உலகம் முழுக்க சிறுபான்மை சமூகம் பெரும்பான்மை சமூகங்களை கட்டுப்படுத்திட்டு இருக்கு. இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா இந்த RSS யூத பிராமணர்கள், உலக அளவில் பார்த்தீங்கன்னா இந்த யூதர்கள். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், எப்படி ஒரு சிறுபான்மை சமூகம் இவ்வளோ மக்களை கட்டுப்படுத்துது? இந்த உலகத்தில் இருக்க அனைத்து மக்களும் நினைச்சோன்னா சில நொடிகளில் நம்ம இந்த பிண்டாரிகளையே வீழ்த்திடலாம். ஆனாலும் பெரும்பான்மை மக்களாக இருக்கிற நம்மளால இதை ஏன் செயல்படுத்த முடியல? காரணம், பெரும்பான்மையான மக்களுக்கு அவங்க ட்ராப்ல இருக்காங்கன்றதே அவங்களுக்கு தெரியல. உலகத்திலே பெஸ்ட்டு ட்ராப் என்ன தெரியுமாங்க? நம்ம சிக்கிட்டோன்னு உணராமல் வச்சுருக்காங்கல்ல, இதுதான் இருக்கிறதுலே பெஸ்ட்டு ட்ராப். அதாவது நாம் ட்ராப்பில் இருக்கோன்னு தெரியாமல் வச்சுக்கிறது தான் உலகத்திலேயே சிறந்த ட்ராப். இதுதான் இந்த பிண்டாரிகள் பின்பற்றி வந்துட்டு இருக்காங்க. அப்போ இதை செயல்படுத்துறதுக்கு என்ன பண்ணுறாங்க? இங்கே தான் சிமுலேஷன்ற வார்த்தை வருது. இந்த சிமுலேஷனுடைய பொருள் பார்த்தீங்கன்னா, the act of giving a false appearance, தவறான தோற்றம், பொய்யான கட்டமைப்பு. இத்தனை கோடி மக்களை கண்ட்ரோலில் வச்சுருக்காங்கன்னா அது எப்படி சாத்தியமாச்சுன்னா, நம்ம ட்ராப்பில் இருக்கோன்னு தெரியாமல் வச்சுக்கிறது தான். இதுக்காக தான் சிமுலேஷனை கொண்டு வராங்க. பொய்யான வாழ்க்கை, இங்கே எல்லாமே சரியாக தான் இருக்குன்ற ஒரு பிம்பத்தை உருவாக்கி வச்சுருக்காங்க. ஒன்றும் இல்லை, பெரும்பான்மையான மக்கள்கிட்ட இந்த மேட்ரிக்ஸ் பற்றிலாம் சொல்லி பாருங்களேன். பெரும்பான்மையான மக்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, என்னப்பா நீங்கள் கான்ஸ்பிரசி பேசுகிறீங்க, இந்த உலகத்தில் எல்லாமே நார்மலாக தானே போயிட்டுருக்கு, நீங்கள் தான் கற்பனைவாதம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க ட்ராப்பில் இருக்கிறது அவங்களுக்கே தெரியாது. அவங்கள தெரியாமல் பார்த்துக்கிறது தான் இந்த சிமுலேஷன். பொய்யான கட்டமைப்பை உருவாக்கி வச்சுருக்காங்க இந்த பிண்டாரிகள். அதே போல் முன்பே சொன்னது போல தான் ஒரு வகையில் மட்டும் நம்மளை கட்டுப்படுத்தலை, பல வகையில் நம்மளை கட்டுப்படுத்தி தான் இருக்காங்க. அதில் ஒரு முக்கியமான வகையை தான் இந்த விழயத்தில் பார்க்க போகிறோம். அந்த மேட்ரிக்ஸ் என்னதுன்னா, அன்லிமிட்டெட் ப்ளஷர், வரம்பற்ற இன்பம். இதை புரிஞ்சுக்கிறதுக்கு இப்போ நம்ம ஒரு சில எடுத்துக்காட்டுகளை பார்ப்போம்.
நாய்க்குட்டிக்கு ட்ரைனிங்லாம் கொடுப்பாங்க, பார்த்துருப்பீங்களா? அது எப்படின்னா, இப்போ ஒரு நாய்க்குட்டி முன்னாடி இருக்கு, அதை உக்காரு உக்காருன்னு சொல்லுவாங்க. பல முறை உட்கார சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதற்கு நம்மளுடைய மொழியும் புரியாது, ஒன்றும் புரியாது. அது கொஞ்ச நேரம் சுற்றி பார்க்கும், எல்லாமே பண்ணும். ஆனால் ஒரு கட்டத்தில் அதுக்கே தெரியாமல் சும்மா உட்காரும். அப்போ அந்த நேரம் என்ன பண்ணுவாங்கன்னா, அதுக்கு ஒரு ட்ரீட் கொடுப்பாங்க. ட்ரீட்னா அதுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச உணவு, அதை கொஞ்சமாக கொடுப்பாங்க. இது மாதிரி மீண்டும் மீண்டும் எப்போல்லாம் உட்காருன்னு சொல்லும் போது உட்காருதோ அப்போ அந்த ட்ரீட் கொடுப்பாங்க. ஒரு கட்டத்தில் அந்த நாய்க்குட்டிக்கே என்ன தெரியும்னா, உட்காருன்னு சொன்னால் உட்காரணும், அப்படி உட்காந்தோன்னா நமக்கு பிடிச்ச ஒரு உணவு கிடைக்குது அப்படின்னு அதனுடைய மைண்டில் ரிஜிஸ்டர் ஆயிரும். ட்ரைனிங்கில் இதே போல தான் மற்றதுமே. நாயை சாப்பிட சொல்லுவாங்க, ஓட சொல்லுவாங்க, பார்க் பைட் அப்படின்லாம் குலைக்க சொல்லுவாங்க, கடிக்க சொல்லுவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இப்படிலாம் கற்றுக்கும். அப்போ இங்கே நாய் ஒரு விடயத்தை கற்றுக்கிறதுக்கு இங்கே என்ன பயன்படுத்துகிறாங்க? டாக் ட்ரீட், அதாவது நாய்க்கு பிடிச்ச உணவு, அது கொஞ்சமாக வச்சுருக்காங்க. ஆனால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், அந்த டாக் ட்ரீட்டுன்னு சொன்னோம்ல, நாய்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச உணவு, அதை கொஞ்சமாக தராமல் தினமும் அதிகப்படியாக தராங்க. அதிகப்படியாக அதையே உணவாக கொடுக்குறாங்க. போதும் போதுன்ற அளவுக்கு அதை கொடுக்குறாங்க. அப்போ என்ன ஆகும் இங்கே? அடுத்த முறை அந்த நாயை ட்ரெயின் பண்ணும்போது அது கண்டுக்கவே கண்டுக்காது. அதுக்கு முன்னாடி இந்த ட்ரீட்டை காமிச்சா கூட நம்ம சொல்லித்தரதை கற்றுக்காது. காரணம், அதுக்கு எப்பயுமே இந்த ட்ரீட் கிடைக்குது, அப்பயே நான் கற்றுக்கணும் அப்படின்னு அந்த நாய் இருக்கும். இது ஒரு எடுத்துக்காட்டுங்க. இன்னொரு எடுத்துக்காட்டு பாருங்க. நம்ம வீட்டில் குழந்தைகள் சிறுவர்கள்லாம் இருப்பாங்க. அவங்க ஏதாச்சும் ஒரு நல்ல விடயம் செஞ்சுட்டாங்கன்னா, இல்லை ஏதாச்சும் ஒன்று சாதிச்சிட்டாங்கன்னா, நல்லா படிச்சுட்டாங்கன்னா, நமக்கு பிடிச்ச மாதிரி ஏதாச்சும் செஞ்சாங்கன்னா, நம்ம ஒரு சின்ன சாக்லேட் கொடுப்போம். அதை பார்த்த உடனே அந்த குழந்தைகளுக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிரும். அதுக்கப்புறம் அந்த குழந்தைகளுடைய மைண்ட்லேயே ரிஜிஸ்டர் ஆயிரும், நம்ம நல்ல பிள்ளையாக இருந்தால் நமக்கு சாக்லேட் கிடைக்குது, அதனால திருப்பியும் நம்ம அதே மாதிரி இருப்போம் அப்படின்னு சொல்லி திருப்பியும் திருப்பியும் நல்லது செய்யும், சாக்லேட் வாங்கும். ஆனால் இதுவே யோசிச்சு பாருங்களேன், நீங்கள் சாக்லேட் கொடுக்குறீங்களே, அந்த ப்ரெஷியஸான சாக்லேட், அதாவது அந்த குழந்தைகளை பொறுத்தவரையும் அது பெரிய விடயம், அதுங்களுக்கு அது விலை மதிப்பற்றது. அந்த சாக்லேட்டை அதிகப்படியாக உங்கள் வீட்டில் போட்டு வச்சுருக்கீங்க, எவ்வளோ வேணால் எடுத்து சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் எல்லா இடத்துலையும் அந்த சாக்லேட் இருக்குது. குழந்தைகள் நினச்சா, அந்த சிறுவர்கள் நினச்சா அந்த சாக்லேட்டை எப்போ வேணால் சாப்பிடலாம். வீடு முழுக்க நிறைய சாக்லேட் இருக்குது. இப்போ இந்த சிறுவர்கள் என்ன பண்ணுவாங்க? இதுக்கு முன்னாடி சாக்லேட் கிடைக்குன்றதுக்காகவே கடினப்பட்டு சில நல்ல செயல்கள்லாம் செய்வாங்க அந்த சாக்லேட்காக. ஆனால் இப்போ அந்த சாக்லேட்டை அதிகப்படியாக கண்ணில் காமிச்சிட்டோம், எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டோம். அப்போ இங்கே என்ன ஆகும்? அந்த குழந்தைகள் மீண்டும் ஒரு நல்ல செயலை செய்கிறதுக்கு முயற்சி செய்ய மாட்டாங்க. இப்போ இன்னும் ஒரு எடுத்துக்காட்டு பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிடும். இந்த mobile games, play station, video games இதெல்லாம் இப்போ இருக்கிற நிறைய சின்ன பசங்க விளையாண்டுட்டு இருக்காங்க. ஆனால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், சில ஆண்டுகளுக்கு முன்பு இதெல்லாம் இல்லாத காலகட்டத்தில் அந்த காலகட்டத்து சிறுவர்கள்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? தெருக்களில் இல்லை கிரவுண்டில் பார்க்லலாம் நல்லா ஓடி ஆடி விளையாடுவாங்க. இப்போ இது வந்ததுனால என்னாச்சுங்க, அவங்க வெளியில் போய் விளையாடுறது கம்மியாச்சு. காரணம், அவங்க வெளியே போய் கடினப்பட்டு ஒரு செயலை செய்கிறதுக்கு அந்த செயலை வீட்லேயே சுலபமாக செஞ்சு முடிச்சிடறாங்க.
இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஃபுட்பால் கிரவுண்டில் போய் ஃபுட்பால் விளையாடுறோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லா மூச்சு வாங்கும், ரொம்ப கடினப்பட்டு ஒரு கோல் அடிக்கணும். ஆனால் இந்த பிளே ஸ்டேஷனில் வீடியோ கேம்லாம் அதெல்லாம் பண்ணணும்னு அவசியமே இல்லை, சுலபமாக ஜெயிச்சிடலாம் உட்காந்த இடத்துல. அதாவது நீங்கள் ரியாலிட்டியில் பண்ணுற கடினமான விடயம் இந்த வீடியோ கேமில் சுலபமாக பண்ணி முடிச்சிடலாம். அப்படி இருக்கும்போது எதுக்கு வெளியே போய் விளையாடணும்? அதனால தான் இந்த மாதிரி கேம்ஸில் அடிக்டாக இருக்கிறவங்க அதிகமாக வீட்டுக்குள்ளேயே இருக்காங்க. ஏன்னா அவங்க வெளியே போய் கடினப்பட்டு வெற்றி அடைகிறதுக்கு பதிலாக வீட்லேயே சுலபமாக வீடியோ கேம்ஸில் வெற்றி அடைஞ்சிடுறாங்க. அப்போனா பாருங்கள், இப்போ சொல்லப்பட்ட எடுத்துக்காட்டுகள் மூலமாக நமக்கு என்ன தெரிய வருது? நமக்கு வரம்பற்ற இன்பம் கொடுக்கும்போது நம்மளுடைய செயல்திறன் கம்மியாகுது. ஒவ்வொரு கேட்டகரி மக்களுக்குமே இந்த மேட்ரிக்ஸை ஒவ்வொரு விதமாக வச்சுருக்காங்க. இப்போ எடுத்துக்காட்டுக்கு சிறுவர்களை எடுத்துப்போமே. சிறுவர்கள் கிட்ட எவ்வளோ பணம் இருக்கும்? ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அந்த கம்மி பணத்தில் அவங்களுக்கு தேவையான பொருட்களை கடையில் போய் வாங்கிப்பாங்க. ஆனால் யோசிச்சு பாருங்க, இந்த பன்னாட்டு நொறுக்கு தீனி இருக்குல்ல, இந்த சிப்ஸு பேக்கெட்லாம், இந்த சிப்ஸோட டேஸ்ட்டை பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக இருக்கும். அதிகப்படியான டேஸ்ட் உள்ள ஒரு பொருளை வெறும் 5 ரூபா 10 ரூபாய்க்கு விற்பாங்க. வெறும் 5 ரூபா 10 ரூபாய்க்கு அதிக டேஸ்ட் உள்ள ஒரு பொருள் கிடைச்சிருது. இது யாருக்கான ட்ராப் தெரியுமா? சிறுவர்களுக்கான ட்ராப். சிறுவர்களால் சுலபமாக வாங்கக்கூடிய மதிப்பில் இந்த சிப்ஸ் பேக்கெட் இருக்கும். அதே போல் இந்த சிப்ஸ் பேக்கெட்டோட கலர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அதில் போட்டிருக்க டிசைனாக இருக்கட்டும், இல்லை பிக்சராக இருக்கட்டும், அதிகப்படியாக இருக்கும். இதெல்லாம் குழந்தைகளையும் சிறுவர்களையும் ஈர்க்கும். நீங்கள் ஏதாச்சும் ஒரு சின்ன கடை இல்லை ஏதாச்சும் பெட்டி கடையெல்லாம் போய் பாருங்கள், சாதாரண குடிசை தொழிலில் தயாரிக்கிற பொருட்கள்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி ஸ்நாக்ஸ்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரியான லோக்கல் ஸ்நாக்ஸ் உடைய கவரை பாருங்க, ரொம்ப நார்மலாக தான் இருக்கும். ஆனால் அந்த பன்னாட்டு நொறுக்கு தீனிகளுடைய கவரெல்லாம் பாருங்களேன், ரொம்ப மெனக்கெட்டு ரொம்ப டிசைன்லாம் போட்டு அதுக்குள்ள ரொம்ப டேஸ்ட் உடைய ஒரு சிப்ஸை வச்சுட்டு அதை வெறும் 5 ரூபா 10 ரூபாய்க்கு வித்துடுறாங்க. அந்த பேக்கெட்டுக்குள்ளே ஒன்றுமே இருக்காது தான், காற்று தான் இருக்கும் பாதி. அதுலேயே அவங்களுக்கு லாபம் சம்பாரிச்சிருவாங்க. ஆனால் இதில் நம்ம கவனிக்கக்கூடிய என்னன்னா, ஒரு கெடுதல் மிக்க பன்னாட்டு உணவுப் பொருள், பல கெமிக்கல்ஸ் ப்ரிசர்வேட்டிவ்லாம் போட்டு உருவாக்கப்பட்ட ஒரு பொருள். இது அதிகமாக சாப்பிட்டா நச்சு தான், இல்லை எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. இந்த பொருளை குழந்தைகளுக்கும் சிறுவர்களுக்கும் சுலபமாக கிடைக்கும்படியும் பண்ணிடுறாங்க. இந்த வரம்பற்ற இன்பம்க்கு இன்னொரு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா, இந்த ப்ளூ ஃபிலிம்லாம் இருக்குல்ல, பான் மூவிஸ், சில காலங்களுக்கு முன்பு இதெல்லாம் யாராலையும் அவ்வளோ சீக்கிரம் பார்த்துட முடியாது. ஆனால் இந்த காலகட்டம் எடுத்துக்கோங்க, இந்த ப்ளூ ஃபிலிம்லாம் ரொம்பவே சுலபமாக நம்மளால் பார்த்துட முடியும். அதுவும் ஃப்ரீயாக அன்லிமிட்டடாக நம்ம முன்னாடி வச்சிடுறாங்க. பல கோடி படங்களை எடுத்து வச்சு அதை ஃப்ரீயாக நமக்கு கொடுக்குறாங்க. இந்த ப்ளூ ஃபிலிம்ஸால் சமூகத்துக்கு ஏதாச்சும் நல்லது நடக்க போதா? எதுவும் இல்லை. இது அதிகமாக பார்க்கறதுனால குற்ற செயல்கள் வேணால் அதிகரிக்கலாம். அப்போ இந்த தேவையற்ற ஒன்றை எப்படி சுலபமாக பார்க்குற மாதிரி வச்சுருக்காங்க? அதுவும் இப்போ எல்லா சிறுவர்கள் கையிலையுமே மொபைல் ஃபோன் இருக்குது, ரொம்ப சுலபமாக பார்த்துடலாம். இதுதான் நம்ம சொல்லக்கூடிய மேட்ரிக்ஸான அன்லிமிட்டெட் ப்ளஷர், வரம்பற்ற இன்பம்.
நமக்கு தேவையே இல்லாததை நமக்கு அதிகப்படியாக கொடுத்துட்டு இருக்காங்க. இதில் கவனிக்க வேண்டிய விடயம் என்னதுன்னா, தேவையற்றதை அதிகப்படியாக கொடுத்து நமக்கு தேவையானதை நமக்கு கொடுக்காம மறைக்கிறாங்க. ஒரு இளைஞனால், பள்ளி மாணவனால் இணையதளத்தில் சுலபமாக ப்ளூ ஃபிலிம்ஸ் பாத்திர முடியும். ஆனால் அதே பள்ளி மாணவனால், ஒரு இளைஞனால் ஒரு உண்மையான வரலாற்று செய்திகளை இணையத்தில் பார்க்க சொன்னோன்னா அவ்வளோ சீக்கிரம் பாத்திர முடியாது. அதாவது உண்மைகளை நல்லவைகள்லாம் பார்க்கணுன்னா கடினப்பட்டு தேட வேண்டியது இருக்குது. ஆனால் நமக்கு தேவையே இல்லாத ஒன்று நமக்கு சுலபமாக கிடைச்சிருது, அதுவும் அன்லிமிட்டடாக கிடைக்குது. சில காலகட்டங்களுக்கு முன்பு வரையும் ஆண்கள் தான் இந்த பானில் அடிக்ட் ஆயிருந்திருக்காங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் ஆண்களுக்கு சரிசமமாக பெண்களுமே இதில் அடிக்ட் ஆயிருக்காங்க. இந்த பான் அடிக்ஷன் பற்றி தனி விழயத்தையே பின்வரும் காலங்களில் வெளியிடுறோம். இந்த வரம்பற்ற இன்பம்க்கு இன்னொரு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா, நம்ம இணையத்தில் ஷார்ட்ஸ்லாம் பார்ப்போம், ஷார்ட்ஸு ரீல்ஸ்லாம் பார்ப்போம். அதை அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே போவோம், பார்த்துக்கிட்டே இருப்போம், தள்ளி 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 பார்த்துக்கிட்டே போயிட்டே இருக்கும், எங்கேயோ போயிடும், நேரம் போகிறதே தெரியாது. இந்த ஷார்ட்ஸு ரீல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே பெஸ்ட்டானது தான் நம்ம கண்ணு முன்னாடி வரும். ஏதாச்சும் ஒன்று சர்ச் பண்ணிங்கன்னா கூட இருக்கிறதுலே பெஸ்ட்டானது தான் ஃபஸ்ட்டு வரும். அப்போ இந்த ஷார்ட்ஸ் ரீல்ஸ்லலாம் வரக்கூடிய ஒன்று ஒன்றுமே ட்ரெண்ட் ஆகக்கூடியது. அதாவது இருக்கிறதுலையே பெஸ்ட்டான விடயம் தான் உங்களுக்கு கிடைக்குது. அப்போ இருக்கிறதுலே பெஸ்ட்டான ஒரு விடயம் அன்லிமிட்டடாக கிடைக்குதுன்னா பார்த்துக்கோங்க. அதிகப்படியாக பெஸ்ட்டான விடயத்தை நம்ம கண்ணு முன்னாடி காமிச்சிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு ஷார்ட்ஸும் ஒவ்வொரு விதமாக இருக்குது. வேற ஒன்றும் இல்லைங்க, இருக்கிறதுலையே பெஸ்ட்டான விடயம் உங்கள் கண்ணு முன்னாடி கொடுக்குறாங்க. பா செம்மையாக இருக்குல்ல அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஒன்று கொடுத்தா பரவாயில்ல, ஆனால் பல கோடி விடயங்களை உங்கள் கண்ணு முன்னாடி காமிக்கிறாங்க. நம்ம முன்னாடி சொன்னோம் பார்த்தீங்களா, நாய்க்குட்டிக்கு ட்ரைனிங் பண்ணும்போது அதுக்கு பிடிச்ச சுவையான குட்டி உணவை கொடுப்பாங்க. ஆனால் அதே உணவை எக்கச்சக்கமாக அந்த நாய்க்குட்டி முன்னாடி வச்சுட்டோன்னா அந்த நாய்க்குட்டிக்கு எப்படி இருக்கும்? அதே போல தான் இதுலேயும் ட்ரெண்டிங்கான விடயங்களை அன்லிமிட்டடாக நம்ம கண்ணு முன்னாடி காட்டுறாங்க. இதனால தான் நம்ம ஷார்ட்ஸ் ரீல்ஸ் எல்லாம் அப்படியே பார்த்துக்கிட்டே போகிறோம். ஏன்னா அதில் வர ஒவ்வொன்றும் ட்ரெண்டானது, இருக்கிறதுலே பெஸ்ட்டானது. ஆனால் யோசிச்சு பாருங்க, இந்த ஃபன்னியான ஷார்ட்ஸு ரீல்ஸ்லாம் நமக்கு தேவையே இல்லை. நமக்கு தேவையற்ற ஒன்றை அதிகப்படியாக கொடுக்குறாங்க. இதுவே நமக்கு தேவையான ஒரு செய்தி தேடுறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு உண்மையான செய்தியை யூடியூப்லேயோ வேறு பிளாட்ஃபார்ம்லேயோ தேடணும்னா அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. நமக்கு தேவையற்ற ஒன்றை அதிகப்படியாக கொடுக்குறாங்க, நமக்கு தேவையானதை நம்ம கண்ணிலேருந்து மறைக்கிறாங்க. இந்த மேட்ரிக்ஸ்க்கு இந்த அன்லிமிட்டெட் ப்ளஷர்னு இருக்குல்ல, இதுக்கு இன்னும் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு பார்ப்போம். நெட்ஃப்ளிக்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா பல கோடி செலவு பண்ணி ப்ரொஃபஷனலாக எடுக்கப்பட்ட படங்கள்லாம் வரும். ஆனால் நம்ம வெறும் 150 ரூபா 200 ரூபா கொடுத்தாலே நம்ம இந்த மொத்த படங்களையும் பார்க்க முடியும். பலருமே இந்த நெட்ஃப்ளிக்ஸ் அமேசான்லலாம் அடிக்டாக இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, வெறும் கம்மியான தொகையை கட்டி பெஸ்ட்டான படங்களை பார்க்கறது தான். இல்லை பெஸ்ட்டுனா ரொம்ப நல்ல படங்கள்னு எடுத்துக்காதீங்க, நல்லா எடுக்கப்பட்ட படங்கள். அதாவது பல கோடி செலவு பண்ணி பல அனிமேஷன் விஎஃப்எக்ஸ்லாம் பண்ணி மிகப்பெரிய பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட ஒரு படம் வெறும் 100 ரூபா கொடுத்து நீங்கள் பார்க்குறீங்க.
சினிமா தேட்டர்லேயும் அப்படி தான். பல கோடி செலவு பண்ணி விஎஃப்எக்ஸ் செலவு பண்ணி மெனக்கெட்டு எடுக்கப்பட்ட படங்களை சுலபமாக நம்மளால் பாத்திர முடியுது. ஒருத்தர்கிட்ட 100 ரூபா வாங்கினாலும் பல கோடி பேர் பார்க்குறாங்க. அதனால இந்த சினிமாவை தயாரிப்பவர்களுக்கு பணம் வந்துடும். ஆனால் இதை பார்ப்பவர்கள் நிலையை கவனிங்க. படத்தில் வந்ததெல்லாம் உண்மைன்னு நம்பிட்டு அதில் வர ஹீரோவை ரியல் லைஃப் ஹீரோவாக நம்பிட்டு அவங்கள கடவுளாக பார்த்துட்டு அந்த படங்களில் சொல்லப்படும் குப்பை கருத்துக்களை அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்களுக்கே தெரியாமல் செயல்படுத்திட்டு இருப்பாங்க. அப்போ இந்த மேட்ரிக்ஸ் என்னது? தேவையானதை தடுத்துட்டு தேவையற்றவைகளை அதிகப்படியாக நம்ம கண்ணு முன்னாடி காமிக்கிறாங்க, நமக்கு கொடுக்குறாங்க. இந்த நெட்ஃப்ளிக்ஸ் கேட்டகரி மாதிரி தான் பெண்களுக்கு டிவி சீரியல்ஸ். இந்த டிவி சீரியல்லாம் காலையிலிருந்து இரவு வரையும் அன்லிமிட்டடாக கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. வெறும் என்டர்டெயின்மெண்ட்காக தான், வெறும் பொழுதுபோக்குக்காக தான் இவ்வளோ மெனக்கெட்டு இந்த சீரியல்ஸ்லாம் எடுக்கிறாங்களா? தேவையற்ற தீய கருத்துக்களை பெரும்பாலான பெண்களிடம் புகுத்துவதற்காக தான் இந்த டிவி சீரியல்ஸ்லாம் எடுக்கிறாங்க. இந்த யூத பிராமணனை வச்சு திருமணம் பண்றது, மாமியார் மருமகள் சண்டை, பெண்களுக்குள்ளேயே ஈகோ பாக்குறது, இது போன்ற பல நச்சு கருத்துக்களை டிவி சீரியல்ஸ் மூலமா பெண்கள் மனதுல அழகா திணிச்சிருவாங்க. ஒரு சாதாரண ஹோட்டலில் சிக்கன் ரைஸ், ஃப்ரைட் ரைஸ்லாம் இருக்குல்ல, அது கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு சுலபமாக கிடச்சிரும். பவுல் நிறைய வச்சு கொடுத்துருவாங்க. காரணம் அந்த அரிசியோட மதிப்பு விலை கம்மி. ஆனால் இதுவே நல்ல தரமான கெமிக்கல் போடாத அரிசிலாம் இருக்குல்ல, அந்த அரிசியை வாங்க முயற்சி பண்ணுங்களேன், உங்களுக்கு கிடைக்கிறது கடினமாக இருக்கும். ஒரு நல்ல விடயம் அவ்வளோ சீக்கிரம் நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் நமக்கு தேவையற்றவைகள், நம்ம உடம்புக்கு கெடுதலானதெல்லாம் நமக்கு அதிகப்படியாக கிடைக்குது, அன்லிமிட்டடாக கிடைக்குது. இப்போ உங்களுக்கு இந்த மேட்ரிக்ஸ் பற்றி புரிஞ்சிருக்கும். இதை ஏன் பண்ணுறாங்க? இந்த அன்லிமிட்டடான ப்ளஷரை ஏன் கொடுக்குறாங்க? ஒருத்தனால அவ்வளோ சீக்கிரம் வாழ்க்கையில் முன்னேற முடியல, வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்றான், இல்லை குழந்தைகளை படிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்றாங்க, அதெல்லாம் கடினமாக இருக்குது, அதுக்கெல்லாம் தடையாக இருக்குது நம்ம கவர்மெண்ட். ஆனால் நமக்கு தேவையே அற்ற டாஸ்மாக்கை ஒவ்வொரு தெருக்கு தெரு வச்சுருக்காங்க. உடம்புக்கு கெடுதலான சிகரெட் எல்லா பெட்டி கடையிலுமே இருக்குது. அதுவும் அதனுடைய விலைகள்லாம் பார்த்தீங்கன்னா யார் வேணால் வாங்கலாம், வெறும் 5 ரூபா 10 ரூபா தான், சுலபமாக நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி கெட்டவைகளை நமக்கு அதிகமாக கொடுக்கறதுக்கான காரணம் என்ன தெரியுமா? நம்ம நல்லவைகளை தேடக்கூடாதுன்றதுக்காக தான். முதல் முதல்ல சொன்னோம்ல, பன்னாட்டு சிப்ஸு பேக்கெட், அந்த சிப்ஸு சாப்பிட்டீங்கன்னா அதிகப்படியான டேஸ்ட் இருக்கும். அந்த கம்மி விலைக்கு அதிகப்படியான டேஸ்ட்டை நீங்கள் சுவைக்கிறீங்க. அதனால என்ன ஆகுதுன்னா நம்ம சுவை கம்மியாக இருக்கிற நல்ல பொருளை தேடி போக மாட்டோம். அதே போல் இந்த வீடியோ கேம்ஸ், ரியாலிட்டியில் சாத்தியமே இல்லாததெல்லாம் இந்த வீடியோ கேம்ஸில் நம்மளால் பண்ண முடியுது. இதனால் நம்ம மனம் இன்பம் அடையுது. அதனால் வெளியில் போய் விளையாடணுன்ற தேவை அங்கே இல்லாமல் போயிடுது. அதுவும் பாருங்க, இந்த வீடியோ கேம்லாம் இருக்குல்ல, சில ஆண்டு காலங்களுக்கு முன்னாடி இதனுடைய கிராஃபிக்ஸ்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கும். எல்லாருக்குமே இது சுலபமாக கிடைச்சிடாது. கம்ப்யூட்டர் சென்டரில் போய் காசு கொடுத்து விளையாடுற மாதிரி இருக்கும். அது குறைந்த நேரம் தான். ஆனால் இந்த காலகட்டம் பாருங்களேன், வெறும் மொபைல் ஃபோன்லேயே அதிக கிராஃபிக்ஸ் உள்ள வீடியோ கேம் நம்மளால் விளையாட முடியுது. அதுவும் அன்லிமிட்டடாக விளையாட முடியுது. அப்போ இந்த மேட்ரிக்ஸை பற்றி சிம்பிளாக சொல்லணும்னா, நமக்கு தேவையற்றதை அதிகப்படியாக கொடுத்தா நமக்கு தேவையை நோக்கி நம்ம போக மாட்டோம். நம்ம பிறப்பிலிருந்து நம்மளுடைய இறப்பு வரையும் இந்த மேட்ரிக்ஸை தான் நம்மக்கிட்ட திணிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அது எப்படின்றத பாருங்களேன்.
குழந்தை கருவில் இருக்குது. குழந்தை பிறக்கும்போது என்ன சொல்லுவாங்க? பெரும்பாலான மருத்துவர்கள் அனைவரும் சிசேரியன் பண்ணுறதுக்கு தான் முன் வருவாங்க. அதாவது தேவையற்றவைகளை நம்மக்கிட்ட திணிப்பாங்க, தேவையான இந்த சுகப்பிரசவத்தை ப்ரொமோட் பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறம் எப்படியோ குழந்தை வெளியே வந்துருச்சு. அதுக்கப்புறம் அந்த குழந்தையை வளர வளர கார்ட்டூன்கள் மூலமாக தேவையற்றவைகளெல்லாம் அந்த குழந்தைகளின் மனசில் திணிச்சிருவாங்க. அதற்கப்புறம் குழந்தைகளுக்கெல்லாம் சாக்லேட்ஸ் கொடுக்குறதெல்லாம் சொல்லியிருப்போம் பாருங்க, இது கூட நச்சு பொருட்கள் தான். இது போன்ற சாக்லேட்ஸ், தேவையற்ற நொறுக்கு தீனிகள், இவை அனைத்தையுமே குழந்தைகளுக்கு சுலபமாக கிடைக்கும்படி இருக்கும். அதுக்கப்புறம் பள்ளி பருவம், இதுதான் மிக முக்கியமான பருவம். ஏன்னா நம்ம வாழ்க்கையில ஏன்னு கேள்வி கேட்காம அதிகாரத்தில் இருப்பவர்கள் பண்றது எல்லாமே சரியா தான் இருக்கும்னு நம்பி கடைசி வரையும் வாழ்றோம்ல, அதற்கான விதையே இந்த பள்ளி பருவத்துல தான் ஆரம்பிக்குது. மாணவர்கள்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க, கத்திக்கிட்டு இருப்பாங்க. அப்போ சில ஆசிரியர்கள் சைலண்ட்டுன்னு சொல்லுவாங்க. சைலன்ஸ், பேசக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. பசங்க ஏன் பேசுகிறாங்க? அந்த கிளாஸ் இன்ட்ரெஸ்டாக இல்லை, அவங்களுக்கு புரியல, அதனால பேசிட்டு விளையாண்டுட்டு சிரிச்சிட்டு இருப்பாங்க. அதே போல் ஆசிரியர்கள் பக்கம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான ஆசிரியர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த ஆண்டுக்குள்ள இந்த குறிப்பிட்ட நாட்களுக்குள்ள இந்த சிலபஸை முடிக்கணும்னு தான் நினைக்கிறாங்களே தவிர அந்த பாடத்தை மாணவர்கள் அனைவருக்கும் புரிய வைக்கணும்னு நினைக்கிறதே இல்லை. அதனால அவங்க சொல்லி தரும்போது சத்தம் போடாம இருக்கிறதுக்காக சைலன்ஸ்ன்னுவாங்க. இந்த பிண்டாரிகளுடைய ஒபே த ஆர்டர் இந்த கோட்பாடு இருக்குல்ல, அது இங்க ஆரம்பிக்குது. என்னன்னு கேள்வி கேட்கக்கூடாது. ஒரு விடயம் புரியலனா கூட மாணவர்கள் டீச்சர் கிட்ட புரியலன்னு சொல்ல முடியாது. அவங்க சொல்றத வாயை மூடிட்டு கேட்கணும். இங்கே தாங்க ஆரம்பிக்குது. இந்த பள்ளி பருவத்தில் ஆரம்பிச்சு கல்லூரி பருவம் வரையும் இது தொடருது. பெரும்பாலான மாணவர்களுக்கு பாடங்கள் புரியாது. அவங்க என்ன பண்றோன்னே தெரியாம கல்லூரி வரையும் போயிடுவாங்க. இந்த கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்குலாம் இந்த தேவையற்ற பான், அதுக்கப்புறம் போதைப் பொருட்கள், இது எல்லாமே எளிதாக கிடைக்கும், அன்லிமிட்டடாக கிடைக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் நம்ம சரியா இருந்தோம்னா, நம்ம திறமைகளை கண்டுபிடிச்சு அதை மேம்படுத்திட்டோம்னா நம் வாழ்க்கையில அடுத்த கட்ட நிலைக்கு போயிடுவோம். நம்ம சரியான வழியை தேர்ந்தெடுக்க கூடாதுன்றதுக்காகவே இந்த இடத்துல ட்ராப் வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் இந்த பள்ளி கல்லூரி பருவத்தெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் இந்த சமுதாயத்தில் வாழும்போது இந்த கவர்மெண்ட் சொல்கிறத கேட்கணும். இங்கேயும் அதே ஒபே the order. எப்படி பள்ளியில் டீச்சர் சொல்கிறாங்க சைலன்ஸ்னு, அதே மாதிரி இங்கே போலீஸை வச்சு சொல்ல வைப்பாங்க. காவல்துறையை வச்சு நம்மளை கட்டுப்படுத்துவாங்க இந்த கவர்மெண்ட். இந்த காவல்துறையில் இருப்பவர்களுமே பலருமே அதிகாரத்தில் இருப்பவங்க சொல்றது சரி தவறுன்னு பார்க்காம கண்மூடித்தனமாக கவர்மெண்ட்டுக்கு வேலை பார்ப்பாங்க. மக்களுமே வந்து இவர்களுக்கு பயந்து இவர்கள் என்ன சொன்னாலும் அதை ஆராயாம கண்மூடித்தனமா நம்பி அவங்க சொல்றபடி நடப்போம். இந்த கேட்டகரியிலுமே அதே தான். நமக்கு தேவையற்றவைகள் நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஆனால் தேவையானவைக்கு முயற்சி செய்யும் போது அதற்கு பல எதிர்ப்புகளும் தடங்கல்களுமே வரும். எவ்வளோக்கு எவ்வளோ பணம் சம்பாதிக்கிறாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ செலவுகளும் வந்துடும். இந்த தேவையற்ற கிரெடிட் கார்டு, இஎம்ஐ, தேவையற்ற லோன்கள்லாம் வாங்க சொல்லி வற்புறுத்துவாங்க. நோய்களை வரவழைச்சு அளவுக்கு அதிகமான தேவையற்ற மருந்து மாத்திரைகளை கொடுப்பாங்க. ஆனால் நமக்கு தேவையான வீட்டு மனையாக இருக்கலாம், கடனற்ற வாழ்க்கையாக இருக்கலாம், நோயற்ற உடலாக இருக்கலாம், செல்வமான தங்கமாக இருக்கலாம். இதெல்லாம் கிடைக்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்பவும் கடினமான ஒன்றா இருக்கும். அப்புறம் இந்த பருவத்தையும் கடந்ததுக்கப்புறம் கடைசியாக ரிட்டையர் ஆகிட்டோம்ப்பா, இனிமேனாச்சும் நம்ம ஆன்மீகத்துக்குள்ளே வரலாம் அப்படின்னு நுழைந்தாலும் கூட அங்கே தேவையற்ற தவறான சாமியார்களை வச்சுருப்பாங்க. இந்த சாமியார்கள் மூலமாக நமக்கு எந்த ஒரு முக்தியும் ஞானமும் கிடைக்க போகிறதில்ல. அதற்கு மாறாக நமக்கு ஞானம் கிடைச்சிடக்கூடாதுன்றதுக்காக இந்த இடத்துல போலி சாமியார்களை வச்சு நம்மளை கட்டுப்படுத்துவாங்க. உண்மையான தேவையான ஆன்மீகத்தை நம்ம கண்ணிலேருந்து மறைச்சு தேவையற்ற போலி குப்பைகளை ஆன்மீகம்னு சொல்லி நம்மக்கிட்ட திணிப்பாங்க. அப்போனா பாருங்க, இந்த அன்லிமிட்டெட் ப்ளஷர், இந்த மேட்ரிக்ஸ் நம்ம குழந்தை பருவத்திலிருந்து கடைசி காலம் வரையும் நம்மளை பின்தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. நம்ம முன்பே சொன்னோம் பார்த்தீங்களா, நம்ம ட்ராப்ல இருக்கோன்றதே தெரியாம வச்சுக்கிறது தான் இருக்கிறதுலே சிறந்த ட்ராப். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்? இந்த மாதிரியான அன்லிமிட்டெட் ப்ளஷரை நமக்கு சுலபமாக கிடைக்கிற மாதிரி வச்சு நம்மளை கம்ஃபர்ட் ஜோன்லேயே வச்சிருக்கணும். இப்போ இந்த அன்லிமிட்டெட் ப்ளஷர் இந்த மேட்ரிக்ஸ்லேருந்து நம்ம தப்பிக்கணும்னா அதுக்கு நம்ம என்ன பண்ணணுன்றதை இப்போ பார்ப்போம். முதல்ல விழிப்புணர்வு. இந்த பிரச்சனையை பற்றி முதல்ல நமக்கு தெரியணும். இந்த விழத்தை பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சிடும். அடுத்து என்ன பண்ணணும்னா சுய கட்டுப்பாடு. இந்த காலகட்டத்தில் இந்த ப்ளஷர்லாம் நம்மளால் தடுக்க முடியாது, நம்மளால் தடை செய்ய முடியாது, நம்ம அந்த அதிகாரத்தில் இல்லை. ஆனால் நம்மளால் என்ன பண்ண முடியும்னா சுய கட்டுப்பாடோடு இருக்க முடியும். இந்த சுய கட்டுப்பாடை நம்ம நடைமுறைக்கு கொண்டு வரணும். அதற்கு முன்னாடி நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த அன்லிமிட்டெட் ப்ளஷரில் என்ன ப்ளஷரில் மாட்டிருக்கீங்கன்றதை கண்டுபிடிக்கணும். அதை கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அதில் உங்களுடைய சுய கட்டுப்பாடை கொண்டு வரணும். நீங்கள் என்னென்ன அன்லிமிட்டெட் ப்ளஷரில் சிக்கியிருக்கீங்கன்றதை சின்ன நோட்டில் எழுதுங்க. நாம் சொன்ன இந்த சுய கட்டுப்பாடோடு இருந்து இந்த மேட்ரிக்ஸில் மீண்டு வரலாம். இல்லை எனக்கு சொல்யூஷன் தெரியல, இல்லை என்னால் மீண்டு வர முடியலன்னு நினச்சிங்கன்னா கவலையே வேணாம். பின்வரும் காலங்களில் நம்ம மேட்ரிக்ஸ் தொடரில் எப்படி அடிக்ஷன்லேருந்து மீண்டு வர்றது அப்படின்றத தெளிவாக போட்டுருவோம். என்ன ஒரு அடிக்ஷனாக இருந்தாலும் அதுலேருந்து சுலபமாக மீண்டு வந்துடலாம். இப்போதைக்கு உங்களுக்கு என்ன சந்தேகமாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நீங்கள் கமெண்ட்ல எழுப்பக்கூடிய கேள்விகள் மற்றவர்களுக்கான விடையாக கூட இருக்கலாம். அதனால தாராளமாக கமெண்ட்ல கேள்விகள் கேளுங்க. உங்களுடைய சந்தேகங்களையும் கேட்கலாம். அடுத்தடுத்த விழயங்களில் அதனுடைய விடைகள்லாம் உங்களுக்கே கிடைக்க ஆரம்பிக்கும். நீங்கள் சுய கட்டுப்பாடோட இந்த மேட்ரிக்ஸ்லேருந்து நீங்கள் தப்பிச்சாலே உங்களுக்கு தேவையானவைகளையும் உங்கள் வாழ்க்கை லட்சியத்தையும் சுலபமாக அடைஞ்சிருவீங்க. பசங்க இந்த மொபைல் கேம்ஸ், வீடியோ கேம்ஸ்லாம் விளையாடுறதை நிப்பாட்டுனா இதில் சுய கட்டுப்பாடை கொண்டு வந்தா இதற்கு மாற்றா வேற நல்ல விடயங்கள்ல உங்க கவனம் செலுத்தப்படும். அப்போலேருந்து நமக்கு என்ன தெரியுது? இந்த மேட்ரிக்ஸ் தான் நம்ம வாழ்க்கையின் லட்சியத்தை விரைவாக அடைவதற்கான தடையாவே இருக்கு. இந்த விழத்தை பார்த்துட்டு இருக்கவங்க பெற்றோர்களா இருக்கலாம், பள்ளி கல்லூரி மாணவர்களா இருக்கலாம், இல்ல வேலை பார்ப்பவர்களா இருக்கலாம். யாராக இருந்தாலும் இந்த விழத்தை உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு பகிருங்க. முதல்ல நம்ம விழிப்புணர்வு அடையிறோம். இரண்டாவது நம்ம சுய கட்டுப்பாட்டோட இந்த மேட்ரிக்ஸ்ல இருந்து தப்பிக்க பார்க்குறோம். மூன்றாவதா என்ன பண்ணணும்னா நாம் அடைஞ்ச விழிப்புணர்வை மற்றவர்களுக்கும் பகிரணும். இப்படி நம்ம செஞ்சோன்னா மிக விரைவில் உலக மக்கள் அனைவருமே விழிப்புணர்வு அடைவாங்க. இந்த பிண்டாரிகளின் சூழ்ச்சியிலிருந்து விடுபடுறதுக்கு இது ஒரு வாய்ப்பா அமையும். அதனால இந்த விழத்தை பார்க்குற ஒவ்வொருவரும் மற்றவர்களுக்கு இந்த விழத்தை பகிருங்க. இது போன்ற பல மேட்ரிக்ஸ்கள் இருக்கு. பின்வரும் காலங்களில் ஒவ்வொன்றா பார்த்துடலாம். மீண்டும் அடுத்த விழத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.